இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst mister Vellaipandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். வணக்கம். நான் நலமா இருக்கேன், நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். udhayanidhi stalin இப்பதான் வந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள பவன் கல்யாணோட மோதல் போக்கு எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு? சனாதன சண்டை அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கா? உங்களோட கருத்துக்கள் என்ன? எப்படி எப்படி போயிட்டு இருக்கு அதுக்கு?
அதாவது சனாதனம் சமூக நீதி எங்கள் கொள்கை என்று பேசக்கூடிய தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் சனாதனத்தை பத்தி பேசி அவருடைய வழக்கு வந்து உச்ச உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது நிலுவையில்.
ம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் சனாதனத்தை பற்றி தவறாக பேசிவிட்டார் என்று udhayanidhi stalin மீது ஒரு வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் நேரில் இவர் ஆஜராகி அந்த வழக்கு கூட இன்னும் முடியவில்லை. ஆனால் நீங்கள் திரை சினிமாவில் பார்த்த பவன் கல்யாண் வேறு, இன்று ஆந்திராவில் துணை முதலமைச்சராக இருக்கும் பவன் கல்யாண் வேறு.
ம்.
அவர் யாருடன் கூட்டணியில் இருக்கிறார்? பாரதிய ஜனதாவுடன் கூட்டணியில் இருக்கிறார்.
ம்.
அதான் பவர்ஃபுல்லா பேசுறார். நீங்க சந்திரபாபு நாயுடை விட ஆந்திராவில் கொண்டாடப்படக்கூடிய நபராக பவன் கல்யாண் இருக்கிறார்.
ம். நிச்சயமா.
இங்க திருப்பதியில் லட்டுவில வந்து மாட்டு கொழுப்பு இருக்கிறது, மீன் கொழுப்பு இருக்கிறது என்று சொன்ன உடனேயே கிட்டத்தட்ட பதினோரு நாட்கள் விரதம் இருந்து அந்த ஆலயத்தை சுத்தம் செய்து உண்ணா நோன்பு இருந்து அந்த கோயிலில் தன்னுடைய நேர்த்திக்கடனை செலுத்தி ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி சனாதன தர்மம் என்றால் என்ன, ஆன்மீகத்தை ஏன் நாம் கடைபிடிக்க வேண்டும், இந்த ஆன்மீகத்தில் பிற சமூகம் பிற மதங்கள் தலையிடுவது ஏன் என்று மிகப்பெரிய சவுக்கடியை கொடுத்திருக்கிறார் பவன் கல்யாண்.
ம். ம். ம்.
சனாதனம் தான் இந்த தமிழக அரசுக்கு என்னவென்று தெரியுமா? தெரியாது.
ம்.
இவர்கள் ஏன் சனாதனத்தை பற்றி பேச வேண்டும்? இன்று பவன் கல்யாண் பேசியதற்காக தற்சமயம் மதுரையில திமுகவுடைய நிர்வாகிகள் பவன் கல்யாண் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
எப்படி இவங்க ஆந்திர துணை முதலமைச்சர் மேல இவங்க கேஸ் கொடுக்குறாங்க.
<laughs> அது என்ன, எதுக்கு கேஸ் கொடுக்கணும், எதுக்கு வந்து இந்த பிரச்சனையை வளர்க்கணும்? அதை வந்து udhayanidhi stalin அப்படியே அந்த இடத்துலயே வந்து சரி ஓகே, நாம ஒரு கருத்து சொல்றோம், அவர் ஒரு கருத்து சொல்றாருன்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போறது தானே வந்து நல்லது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ்
இப்ப சார், இப்ப நடிகர் கார்த்திக் இருக்காரு. கார்த்திக் என்ன பண்ணுவாரு, கேரளாவுல ஒரு கோயிலுக்கு சாமி விட, இது நம்ம ஆந்திராவுல ஒரு கோயிலுக்கு சாமி விட போனாரு.
ம்.
போன நேரத்துல அந்த மாட்டு கொழுப்பு விஷயத்தை பத்தி பேசிட்டாரு. பவன் கல்யாண் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. தெரிவிச்சோன்னா கார்த்திக் மன்னிப்பு கேட்டாரு, நான் பேசின தவறு, என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி. அதாவது என்னை பொறுத்த
எனக்கே அது வந்து பெரிய எதையுமே தப்பாவும் பேசல கார்த்தி. அந்த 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 கிளிப்பே நான் பார்த்தேன்.
ஆமா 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 ஆமா
என்ன எதுவுமே கிளிப் பண்ண, ஐயோ லட்டை பத்தி பேச வேணாங்க அப்படின்னு தான் சொன்னாரு. லட்டு பத்தி பேசினா ப்ராப்ளம் ஆயிடும் அப்படின்னாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அதுக்கே வந்து அவர் போய் மன்னிப்பு கேட்டார். சொல்லுங்க.
அதாவது சனாதன தர்மம் என்பது நம்ம இன்னைக்கு இன்னைக்கு நேத்து கிடையாது.
ம். ம்.
நம்ம பண்டைய காலகட்டங்கள்ல நம்ம முன்னோர் காலத்துல இருந்து அந்த சனாதன தர்மத்தை வந்து நாம் கடைபிடித்து வருகின்றோம்.
ம்.
அப்போ அந்த சனாதன தர்மத்திற்கு எதிராகவும் அதற்கு அதை வந்து ஒரு மட்டமான இழிவான சொற்களாலும் பேசும் பொழுது எல்லா எல்லாருடைய இந்துக்களுக்கும் ஒரு கோபம் வரும்.
ம்.
அதே போல சமூக நீதி பேசக்கூடிய திமுக, சமூக நீதி என்றால் தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜாதிகளுக்கும் அனைத்து மதங்களுக்கும் ஒரே நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். நீங்கள் மிலாடி நபிக்கு வாழ்த்து சொல்றீங்க, நாங்க ஒத்துக்கிறோம். நீங்க கிருஷ்ண ஜெயந்தி இது கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்றீங்க, ஒத்துக்கிறோம். நீங்க ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ம்.
ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுடைய சமூக நீதி எங்கே போகிறது? உங்க சமூக நீதி வந்து ஜாதி பார்த்து மதங்களை பார்த்து சொல்கிறதா, இல்ல அனைத்து மக்களுக்கான ஒரு முதல்வர் எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கணும். இப்ப நீங்க எப்படி பொதுவானவரோ அதே மாதிரி நானும் ஒரு பொதுவானவர்.
ம்.
அப்படிங்கும்போது பொதுவா இருக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க வந்து ஒரு ஜாதியை சார்ந்தோ ஒரு மதத்தை சார்ந்தோ தான் இருக்கிறாங்க.
ம்.
நீங்க தமிழ்நாடு அமைச்சரவையில எல்லாருக்கும் சம பங்கீடு கொடுத்துருக்கீங்களா? கிடையாது.
ம்.
இந்த ஜாதிக்கு இத்தனை துறைகள், இந்த ஜாதிக்கு இத்தனை துறைகள் ஆஹ் அப்படின்னு தான் கொடுக்குறீங்க. ஆஹ் கோவி செழியன் அமைச்சராக மட்டும் நாங்கள் தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஆதி திராவிட சமுதாயத்தை சேர்ந்த சமத்துவ உரத்தில் வாழக்கூடிய கோவி செழியனுக்கு நாங்கள் உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஏன் அந்த இடத்தில் ஜாதியை குறிப்பிட்டு பேச காரணம் என்ன?
ம். ம். ஏன்னா முதல்ல அப்படித்தானே போடப்பட்டது. முதல் தலித் அ அமைச்சர்.
ஆமா
அது அதுவும் வந்து மேற் மேற்படிப்பு அந்த அந்த இது உயர், ஆமா, ஹையர் எஜுகேஷன்.
ஆமா, உயர்கல்வித்துறை ஹையர் எஜுகேஷன்.
ஆமா, தமிழ்ல சொல்ல பார்த்தேன் ஹையர் எஜுகேஷன். ம்.
ஆமா, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் வந்து கயல்விழி செல்வராஜ் வந்து ஆஹ் வேற துறைக்கு மாத்திருக்காங்க. மனிதவள மேம்பாடுன்னு சொல்லி ஒரு புது இலாக்கா.
ஆமா, ஹெச்ஆர்.
அந்த அம்மா என்ன சொல்றாங்க, அவங்க தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருக்கு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த மதிவேதனை போடுறாங்க.
ஆமா.
நீங்க தலித்துகளை போடும்போது மட்டும் இவர் இந்த சமூகத்தை சார்ந்தவர், இவர் இந்த ஜாதிக்குள் உட்பிரிவை சார்ந்தவர், இவர் இன்ன உட்பிரிவை சார்ந்தவர்னு போடுறீங்க. அப்ப நீங்க நாயுடு
அது இந்த இப்ப திருமாவளவன் தானே அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து வச்சுட்டாரு ஆதவ் அர்ஜுன் மூலமா. சோ அதனால வந்து ஓகே, அந்த பிரிவுல இருக்கிற மக்கள், அந்த ஜாதியில இருக்கிற மக்களை பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிறதுக்கு முதல்ல வந்து திருமாவளவனை காம்ப்ரமைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் ம், பள்ளர் அவங்க அந்த தேவேந்திர குல வேளாளர் அவங்கள வந்து காம்ப்ரமைஸ் பண்றாங்க. அதே மாதிரி அருந்ததியருக்கும் ஒரு ஒரு சீட்டு கொடுத்து அவங்களையும் காம்ப்ரமைஸ் பண்றாங்க. எல்லாத்தையும் ஒன்னா அவங்க அப்படியே கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட தாட் ப்ராசஸ் போகுது. அதுல என்ன தப்பு?
சரி, நீங்க இதை செய்யக்கூடிய முதலமைச்சர் அவர்கள இசைவேளாளர் சமூகத்துக்கு மட்டும் முதலமைச்சரும் அவர்கள்தான், துணை முதலமைச்சரும் இரண்டையும் இசைவேளாளர் வைத்துக் கொண்டால் பிற சமூகம் எங்கே போவது?
ம். ம். ஓகே.
மூத்த அமைச்சர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த துரைமுருகன் இருக்கிறார். அண்ணா காலத்திலிருந்து இருந்தவர், அண்ணா, பெரியார், கலைஞர், அண்ணாதுரை எல்லாத்தையும் பார்த்தவர். இன்னைக்கு stalin ல இருந்து உதயநிதியும் பார்த்தாரு. நீங்க அவரை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கலாமே, ஏன் ஆக்கவில்லை?
ம். இல்ல, அடுத்த தலைமுறைக்கான அரசியலை கொண்டு போறதுக்கு வந்து இன்னைக்கு வந்து உதயநிதி stalin ஆல முடியும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இன்னைக்கு பாருங்க, அதிமுக இதனாலதான் நான் வந்து இப்படி விழுந்து கிடக்குது. அடுத்த தலைமுறைக்கு இல்ல அடுத்த அடுத்த தலைவர் யாருன்னு தெரியாததுனால தானே இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கு. அதனால உதயநிதி கொண்டு வரேன்னு அவங்க சொல்றாங்க.
அதான் அடுத்த தலைவரை நீங்க உருவாக்குறதுனாலதான் அறுபது வயசை சேர்ந்த சேகர் பாபு நாற்பத்தஞ்சு வயதான உதயநிதியை பத்தி அண்ணன் தலைவர் சொல்லி உதயநிதி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு அறநிலையத்துறை அமைச்சர். இதான் சனாதன கொள்கையான்னு தெரியல.
<laughs> ரைட்டு. சரி, கடைசியில வந்து அதான் கம் பவன் கல்யாண் இந்த இந்த மோதலை எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு? ஏன்னா பவன் கல்யாண் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பதினோரு நாள் வந்து ஒரு ஒரு என்ன ஒரு சன்னியாசி மாதிரி இருந்து இன்னைக்கு வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா அவர் பண்றாரு. பட் இருந்தாலும் வந்து உதயநிதிக்கும் அவருக்கும் ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள்? உதயநிதி வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி போகலாம் இல்லையா? இல்லடா அவர் காம்ப்ரமைஸ் பண்ணலாம் சொல்லுங்க.
பவன் கல்யாண் வந்து ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய நடிகர்.
ஆமா, அதான் இன்னைக்கு துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சட்டை போட்டு.
இங்க உதயநிதி வந்து ஆமா ஒரு மிகப்பெரிய நடிகர். இன்னைக்கு ஆந்திராவுல நூத்துக்கு நூறு சதவீதம் இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினரை தன் பக்கத்துல வச்சிருக்கிறார்.
ம்.
மத்திய bjp யுடன் கூட்டணியில் இருக்கிறனால அவர் துணை முதலமைச்சர் இருக்காரு. அவர் வந்து வயதுல ஒரு மூத்த மூத்தவர்.
ம்.
நீங்க உதயநிதி அவர்கள் வந்து இப்பதான் வளர்ந்து வர்றீங்க. நீங்க பெரிய பெரும் ஆளுகளோட மோதுறத வந்து முத குறைச்சு பக்குவமான அரசியல் வந்து முதல்ல செய்யணும்.
ம்.
பக்குவமான அரசியல் தான் என்ன, எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு அனுசரணை இருக்கணும். எல்லா ஜாதி மத மக்கள்கிட்டையும் ஒரு அனுசரிப்பு இருந்தா மட்டும்தான் நீங்க அரசியல்ல ஜெயிக்க முடியும்.
ம். ம்.
இன்னைக்கு seeman தூக்கி வீசப்பட்டிருக்கிறார். seeman கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் தினந்தோறும் வெளியே வந்துகிட்டே இருக்காங்க, பாக்குறீங்களா?
ம். ஆனா அவர் வந்து பர்சன்டேஜ் வழியா ஏறிக்கிட்டே இல்ல போயிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு எயிட் பாயிண்ட்
அவரு மேடையில ஏறி போறாரு சார்.
ஆ.
seeman கட்சியில சீமானும் சாட்டை துரைமுருகன் மட்டும்தான் மேடையில் ஏறி பேசிக் கொண்டு வருகிறார்கள்.
ம்.
அடிமட்ட தொண்டர்கள் எல்லாம் அடுத்த வாசலை பார்த்து போயிட்டே இருக்காங்க.
ம். ஓகே. அது ஆனா வந்து பர்சன்டேஜ்ல தெரியலையே.
ஏண்டா ஸ்ரீ seeman கட்சியில வந்து
அந்த அளவுக்கு பர்சன்டேஜ்ல தெரியலையே. பர்சன்டேஜ்ல ஓரளவுக்கு ஒரு முன்னேறியில போயிட்டு இருக்காரு.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். நாம் தமிழர் மீது இளைஞர்களுக்கு ஒரு மோகம் இருந்தது, ஒரு பிற சமூகங்கள்ட்ட ஒரு எழுச்சி இருந்தது.
ம். ம். ம்.
அவர் என்னைக்கு இந்த பாண்டியர் விஷயத்தில் பாண்டியர் விஷயத்தில் நாங்கள் தான் பாண்டியர், இவர்கள் தான் பாண்டியர், அவர்கள் தான் பாண்டியர்கள் என்று சொல்லி பாண்டியர் விஷயத்தில் என்று அவர்கள் மூக்க நுழைத்தாரோ அன்றிலிருந்து அவருக்கு சனியன் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
ஏண்டா பண்டைய காலம் தொட்டு சேர சோழ பாண்டிய வம்சம் வந்த கள்ளர் மறவர் அகமுடியர் அந்த சமூகங்களை சார்ந்தவர்கள் ஒவ்வொருத்தவங்களும் சேர வம்சம், சோழ வம்சம், பாண்டியர் வம்சம் சொல்லி மன்னர்கள் காலத்திலிருந்து இன்று வரை அடையாளமாக விளங்கக்கூடிய விளங்கி இருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
பல்வேறு பாட்டுக்கள், பாடல்கள், கவிதைகள், கோயில்கள், திரு ஆலயங்கள், சிற்றாலயங்கள், சிவாலயங்கள் வரை மன்னர் காலத்தில் கட்டப்பட்டது.
ம்.
நீங்க மதுரையை எடுத்துக்கிட்டீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் பாண்டியர் காலத்துல கட்டப்பட்டது. தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்டது. இப்படி பாண்டிய மன்னர் யார் என்பது உலகத்துக்கு தெரியும். இவர் புதுசா ஒரு வரலாறை உருவாக்குகிறார். நான் தமிழ் தேசியம் பேசுகிறேன் என்று சொல்லி இரு சமூகங்களுக்கிடையே சாதிய பிரிவுகள், சாதிய சூழ்ச்சிகள், சாதிய பிரச்சனையை உருவாக்கிறார் seeman.
ம். ஓகே.
அதனாலதான் சொல்றேன், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும்.
ம்.
இளைஞர்கள் இவரை இவருக்கு வந்து வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, ஆஹ் தமிழக அரசியல் என்பது எல்லா மக்களுக்கும் சரியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து மதுபான கடைகளை குறைக்கணும்னா படிப்படியா நம்ம சொன்ன மாதிரி குறைக்கணும்.
ம். ம். ம்.
ஆஹ் அதே மாதிரி திருமாவளவன் போன்ற ஆள்கள் எல்லாம் மதுபான முதலாளிகளுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த மாநாடு நடத்துவதை இனி வரும் காலங்களில் தவிர்த்தால் நல்லா இருக்கும்.
ம். அதே மாரி சனாதனத்தையும் வந்து கொஞ்சம் உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு.
இன்னொரு ஆமா
எல்லாருக்குமான அரசியல பண்ணணும் அப்படின்றதையும் நீங்க வந்து ஒத்துக்கிறீங்க இல்லையா?
ஆனா கண்டிப்பா கண்டிப்பா சனாதனத்தை வந்து உதயநிதி அவர்கள் வந்து கை கைவிட வேண்டும்.
ம்.
ஏன்னா அவருடைய வழக்கு உத்தரப்பிரதேசத்தில் நிலுவையில் இருக்கிறது.
ம்.
அதனால அவர் வந்து சனாதனத்தை பற்றி பேசுவதை குறைத்தால் அவருக்கு நல்லது.
ஓகே. பட் இருந்தாலும் லாஸ்ட்டா யார் காம்ப்ரமைஸ் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த சண்டை வந்து லாஸ்ட்டா ஒரு மினிட்ல. இப்ப பவன் கல்யாணுக்கும் இவருக்கும் வந்து ஒரு ஒரு மோதல் போக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கு. இது இந்த மோதல் போக்கு சரியான போக்கு தானா? இது எப்படி கடைசியில முடியும்?
இல்ல, இந்த மோதல் போக்கு வந்து இரு மாநிலங்களுக்கு இந்த மோதல் போக்கு என்பது தெலுங்கானா சாரி ஆந்திர பிரதேஷ் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பிரிவினை உருவாக்காமல், என்ன சந்திரபாபு நாயுடு பதவியேற்கும் பொழுது முதலமைச்சர் stalin வாழ்த்து சொன்னார், இவர் வாழ்த்தும் போது அவர் வாழ்த்து சொன்னார்.
இல்லாட்டா ரெண்டு பேருமே அப்படியே விட்டு
நட்பு ரீதியாக மாநிலங்களுக்குள் நட்பு ரீதியாக இருப்பது நல்லுறவை உருவாக்கும். நீங்க ஒண்ணு பேச அவர் ஒண்ணு பேச இவர் ஒண்ணு பேசினா அது பிரிவினை உருவாக்கும். நான் என்ன சொல்றேன், திமுகவுல இள அமைச்சர் நீங்க துணை முதலமைச்சர் ஆகிக்கிறீங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். அவரு சீனியர் ஏதாவது பேசியிருந்தா நீங்க காம்ப்ரமைஸ் பேசி இருவரும் சூமாக போனாதான் எல்லா வகைக்கும் நல்லது என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நல்லா சொன்னீங்க. ஸோ நிச்சயமா, ஏன்னா வந்து at end of the day ஒரு ரெண்டு துணை முதலமைச்சர்கள் சண்டை போடாம இருந்தோம் அப்படின்னா தான் நல்லது. ஏன்னா வந்து மாநிலங்களுக்கு இடையே நல்ல ஒரு போக்குவரத்து இருக்கணும். இப்ப பாருங்க, ஏதாவது ஒரு டென்ஷன்னா இப்ப வந்து காவேரி பிரச்சனைனா கர்நாடகாக்குள்ள நம்ம போக முடியல, அங்க வர முடியல, அங்க அடிச்சு உடைக்கிறாங்க, இங்க அடிச்சு உடைக்கிறாங்க.
கண்டிப்பா
இதே இது வந்து நம்ம வந்து ஆந்திரா கூடயும் இல்லாம ஒரு சுமூகமா போனா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் வந்து ஒரு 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 கருத்து. அதே மாதிரி udhayanidhi stalin உம் அவர் வந்து சனாதன தர்மத்தை எல்லாருக்குமான முதலமைச்சர் ஆயிட்டாரு. அவர் துணை முதலமைச்சர்னு எல்லாருக்குமான ஒரு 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 லெவல்ல இருக்கிறார். அப்படின்னும் போது அவரோட கருத்துக்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கிறோம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst mister Vellaipandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். வணக்கம், நான் நலமா இருக்கேன், நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். மது ஒழிப்பு மாநாடு kallakurichiயில நடந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க? என்ன என்ன வெற்றியா தோல்வியா உங்களோட பார்வையிலேருந்தே சொல்லுங்க.
மகாத்மா காந்தி அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டும் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல வந்து இந்திய தேசிய தலைவர்கள் தேச தலைவர்கள் பிறந்த நாள் விழாக்கள்ல ஒவ்வொரு கட்சிகளும் மாநாடு நடத்துவது என்பது வழக்கமான ஒன்று. அது உலக அளவுல இருக்கு. பொதுவா தமிழ்நாடு இந்தியா பொறுத்த மட்டுக்கும் ஏதாவது ஒரு தலைவர்கள் பிறந்த நாள் வந்திருக்க கூடாது, உடனே அந்த தலைவரை பத்தி புகழ்ந்து ஒரு அறிக்கை வெளியிடுறது, இல்ல அந்த தலைவரை ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிடுறது, இல்லைன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம், அந்த தலைவர் புகழுக்கு இது பண்ணல அது பண்ணலன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் ஒவ்வொரு ஆண்டும் காந்தி ஜெயந்தி வந்துட்டா நாங்கள் மதுவை ஒழிப்போம், பூர்ண மதவிலக்கு கொண்டு வருவோம், நாங்கள் டாஸ்மாக் கடையில மூடுவோம் என்று சொல்லி வழக்கமான அரசியல் கட்சிகளுடைய கோஷம் ஒலிக்கும். அதே போல நீங்க காந்தி ஜெயந்தி அன்னைக்கு டாஸ்மாக்கை ஒழிக்கணும்னு பேசக்கூடிய இதே அரசியல்வாதிகள் தீபாவளி அன்று இத்தனை கோடி ரூபாய்க்கு மது விற்கப்பட்டது, கேரளாவில் ஓணம் பண்டிகைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மது விற்கப்பட்டது இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்தோட பெரிய விழாக்கள்ல வந்து மதுபானங்கள் அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகிறது.
அப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு, மது ஒழிப்பு மகளிர் மாநாடு அப்படின்னு சொல்லி விடுது விடுதலை சிறுத்தைகள்ல ஆஹ் குறிப்பா பெண்கள், பெண்களுக்குன்ற ஒரு பிரத்யேக சேலை, அதுல இந்த பக்கம் ஒரு ஸ்டார் வேற அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய மது ஒழிப்பு மாநாடு. யாரை வைத்துண்டா, மதுக்கடைகளை நடத்தும் அரசியல்வாதிகளுடன் அந்த மதுபான ஆலைகள்கிட்டயே நன்கொடை வாங்கி, தன்னுடைய கட்சி தொண்டர்கள்ட்டையும் நன்கொடை வாங்கி பெரும் பெரும் மது ஆலைகள் எல்லாம் கோடிக்கணக்கில் காசு கைமாறி இருக்கு. மது கடையை திறந்து நடத்தக்கூடிய திமுக அரசுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அவர்களுக்கு கூட்டணியில் இருந்து மதுக்கடையை திறப்பார்களாம். பிறகு அவர்கள் எல்லோரும் சேர்ந்து மது ஒழிப்போம் என்று கூடி பேசுவார்களாம். இது வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு நகைப்புக்குரிய விஷயம். நீங்க எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டீங்க,
நடத்தினாருல்ல, நீங்க அதையே நீங்க பாக்கணும்ல. சரி, ஒரு ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட ஒரு நோக்கத்தோட மகளிர் இன்னைக்கு வந்து கஷ்டப்படுறது வந்து குடி பழக்கத்தினால ஆஹ் ஆண்கள் வந்து பாதை மாறி போகும்போது அது கடைசியில கஷ்டப்படுறது யாரு அப்படின்னு பார்த்தோன்னா பெண்கள் தானே. பெண்களை கூப்பிட்டு வச்சு அவர் ஒரு மாநாடு நடத்துறாரு, ஒரு விழிப்புணர்ச்சி.
சார் நான் ஒத்துக்கிறேன், பெண்கள் நாட்டின் கண்கள் தான். மதுக்கடைகளை முற்றிலும் ஒழிக்கணும், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அதே மது ஒழிக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் மதுக்கடைகளை அடி முழுசா அடைச்சிட்டு மாநாடு நடத்துறா சரி, நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துற அன்னைக்கு நீங்க மாநாடு நடத்தக்கூடிய பகுதியில் உள்ள மதுபான கடைகள்ல வந்து ஒரு சர்வே பண்ணணும். விடுதலை சிறுத்தைகள் மாநாடு நடத்துறாங்க, இந்த கடையை இந்த பக்கம் மது பிரியர்கள் யாரு வந்து மது வாங்கி சாப்பிட்டார்களா, இல்ல நாங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துறோம்ப்பா, நாங்க மதுவை குடிக்க மாட்டோம்னு சொல்லி எத்தனை பேரு சத்தியம் பண்ணிட்டு உத்தரவாதம் கொடுத்துட்டு அந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டாங்க? அதை சொல்லுங்க. உங்கள்கிட்ட புள்ளி விவரம் இருக்கா? கிடையாது. நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு என்பது திருமாவளவன் தன்னை ஒரு பெரிய அரசியல் கட்சியாகவும், இன்னைக்கு அவர்கிட்ட வந்து இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் நகர்மன்ற வார்டு மெம்பர்ஸ், ஊராட்சி மன்ற தலைவர் என்று சொல்லி ஒரு பல்வேறு கட்சியில பல்வேறு பொறுப்புகள்ல விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல தலித் அரசியல் பேசக்கூடிய ஒரு சிறந்த தலைவர்ல யாருன்னா திருமாவளவன் தான். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவருடைய பேச்சு பிடிக்கும், அவருடைய செயல்பாடு பிடிக்கும், ரைட்டு. ஆனா கொள்கை என்ன? அவர் என்ன சொல்றாரு? எங்களுக்கு புத்தரை பிடிக்கும், எங்களுக்கு அம்பேத்கரை பிடிக்கும், நாங்கள் புத்தர் வழி வந்தவர்கள், சரி, ரைட்டு. எனக்கு காந்தியை பிடிக்கும், எனக்கு வந்து திருவள்ளுவரை பிடிக்கும், ஆனால் நாங்க இவங்க கொள்கையை பின்பற்றுறோம். எனக்கு வந்து பெரியாரை பிடிக்கும், எனக்கு வந்து கம்யூனிசம் பிடிக்கும் சொல்றாரு.
ம்.
நான் என்ன சொல்றேன், ஒண்ணு காந்தியை பிடிச்சா காந்தியை மட்டும் பிடிச்சுக்கிறணும், ஒண்ணு அம்பேத்கரை பிடிச்சா அம்பேத்கரை மட்டும் பிடிச்சுக்கிறணும். உங்க கொள்கையே சரியில்லையே. ஒண்ணு புத்தரை பிடிச்சா புத்தரை மட்டும் பிடிச்சுக்க. நான் புத்தரை பிடிக்கும், எனக்கு அம்பேத்கரை பிடிக்கும்.
ம்.
சரி, அம்பேத்கர் புத்த மதத்துக்கு மாறினாலும் அவர் புத்தரை தழுவி இருக்கலாம். அப்ப நீங்க புத்தாக்கு மாறிட்டீங்களா?
ம்.
இல்ல நீங்க கிறிஸ்துவத்தில் இருக்கிறீர்களா?
ம்.
இல்ல நீங்க இந்து கோயிலுக்கு போய்கிட்டா பட்டை அடிச்சுக்கிறீங்க, மசூதிக்கு போனா தொப்பி ஓட்டுக்கிறீங்க, சர்ச்சுக்கு போனா சிலுவை போட்டுக்கிறீங்க. நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர், முதலில் யாருடைய கொள்கையில பின்பற்றீர்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு தெளிவா விளக்க வேண்டும்.
ம்.
இவர் மதுபான மாநாடு நடத்தும் பொழுது மதுப்பிரியர்கள் கட்டவுட்டில் ஏறார் நூறு பேர்.
ம்.
அங்க இருக்கக்கூடிய பெண் காவலர்களுக்கு உரிய பாதுகாப்பு இருக்கா? கிடையாது. ஒரு பெண் காவலர் எல்லாம்,
ஆமா. நெறைய விஷயங்கள் வந்து பெண் காவலர்கள வந்து சிலுமிஷம் பண்ணதா வந்து நெறைய நியூஸ் எல்லாம் வெளிய வந்தது.
ஆமா, பெண் காவலர்கள் அதிக அளவில் தாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
காவல்துறைக்கு சரியான பாதுகாப்பு இருக்கா? பெண் காவலரை சுத்தி நூறு ஆண்கள் சுத்தி வளைத்து அந்த பெண் காவலரை பாலியல் அத்துமீறல் செய்கிறார். நன்றி. இவ்வளவு நேரம் பொறுமையை காத்த உலக மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் வருங்காலத்தை வளமாக்குவோம், தமிழகத்தை பூரண மதவிலக்கிலிருந்து ஒழித்து விரட்டுவோம். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.